ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை காலையில் ரிலாக்ஸாக வந்து மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி முருகருக்கு பூ பறித்து எடுத்துகிட்டு போய் செடியில் இருக்க பூ வந்து பறிச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி செடியில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரெண்டு ரோஸ் வந்து பறிச்சுட்டேன். இன்றைக்கி ரெண்டு எல்லோ ரோஸ் இருக்குது, அதை பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ரோஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருந்தீங்களா, ரெண்டே ரெண்டு தான் மிஞ்சி போயிருக்கு. இந்த எல்லோ கலரும் அதுக்கப்புறம் லைட் பிங்க்கும், அதுவுமே வந்து லைட் பிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நாளைக்கும் இன்றைக்கும் இறக்குற மாதிரி தான் இருக்குது. இது ரெண்டு மட்டும் தப்பிச்சு வந்துட்டால் பரவாயில்ல. இதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் வாங்கி வைக்கணும். காலையில் போய் முருகருக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலை செய்ய ஆரம்பிக்கலான்ட்டு. இந்த சஷ்டி விழா வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் எப்படி போச்சுனே வந்து தெரியல. அதுலேயும் இந்த ஆறு நாள் பார்த்திங்கன்னா கட கட கடன்னு வந்துருச்சு. நாளைக்கு சூரசம்ஹாரம் வந்துருச்சு. முருகருக்கு காலையிலே விளக்கு போட்டுட்டு இன்றைக்கி சனிக்கிழமை மழை வர்றதுனால லீவ் விட்டாங்க இல்லையா, அதனால சனிக்கிழமை வந்து இன்றைக்கி ஸ்கூல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகி போச்சு. அது இல்லாமல் ரொம்ப புதார் மாதிரி இருக்குது. இதை வந்து இன்றைக்கி உடச்சி விட்டுடலான்னு இன்றைக்கி அதான் உடச்சிருந்தேன். பார்க்குறது என்னவோ மிளகா வந்து கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பறித்த பிறகு பார்த்திங்கன்னா அவ்வளோ பச்சை மிளகா இருந்தது. அது ரொம்ப பறிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விட்டுட்டேன். இது கிட்டத்தட்ட இது நான் செடியாக வந்து வைக்கவே இல்லை, தானாக விதை விழுந்து அதே வந்து முளைஞ்ச செடி தான். அதுவும் தண்ணி போகிற வழியில் இருக்கிறதுனால ரொம்ப என்ன என் சைஸை விட அந்த கரண்ட் மரத்தில் பாதி வந்து உயரமாகி போச்சு. இன்றைக்கி ரொம்ப ஒடிச்சு விட்டலாம் அப்படின்றதுக்காக ஒடிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகிற வேலை இருக்குன்றதால சிம்பிளாக வெஜிடபிள் சாதமாக ஒன்றா வந்து செஞ்சிடலாம் அப்படின்றத செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட்டு, பட்டாணி, அதுக்கப்புறம் கார்ன் இருந்தது, எல்லாத்தையும் வந்து போட்டு செஞ்சிடலான்னு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சட்னி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சட்னி தான் வந்து செஞ்சிருந்தேன். இது ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரெசிபியாக வந்து எடுக்கல, டைம் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் ரெசிபி வந்து எடுக்கலாம். கடகடன்னு காலையிலே வந்து செய்யறதுனால என்னால் ரெசிபி எடுக்க முடியல. சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். எண்ணெய் விட்டுட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, தேங்காய், அதுக்கப்புறம் வெங்காயம் இதை மட்டும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போ போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, ரொம்ப வதக்கக்கூடாது, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கீரை வே வேகிற மாதிரி தெரியல, அந்த ஸ்டேஜில் எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் புளி வச்சு அரைச்சி தாளித்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை சட்னி நல்லாவே இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்பயாச்சும் திடீர்னு வந்து இந்த மாதிரி செய்வேன். இன்னொரு டைப்லையும் பார்த்தீங்கன்னா நான் செய்வேன். எப்படி கிடைக்குதோ முருங்கைக்கீரை அந்த மாதிரி வந்து ஒரு சட்னி வந்து அரைச்சிடுவேன். எனக்கு எங்கேயாச்சும் போகணும், சிம்பிளாக வந்து சமையல் செய்யணும்னா எனக்கு டக்குன்னு வந்து ஞாபகம் வர்றது இந்த வெஜிடபிள் சாதமும் கிள்ளி போட்ட சாம்பாரும் தான். அதனால் இன்றைக்கி வெஜிடபிள் சாதம் செஞ்சு முடிச்சுட்டு ஊருக்கு வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தங்கச்சி வரான்றதால பெரியம்மா வீட்டை தாண்டி வந்து போகிறாங்க, நான் இங்கே தான் இறங்குவேன், அம்மா வீட்டுக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு ஒரே அழ அழுதுகிட்டே இருந்தானா. என்னை பார்த்த உடனே ஒரே ஜாலி தான். அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே மதியானத்துக்கு மேலாம் கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மழை. அது போயிட்டு பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போயிருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாராம். அதனால் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்பாவோட கால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து காமிக்கிறேன். இது வரைக்கும் காமிக்கல. இன்றைக்கி தான் அந்த கா கால் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அந்த தோல் எடுத்து வச்சாங்க இல்லையா தொடையிலேருந்து, கால் இப்படி தான் ஆறி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டு செல்லக்குட்டிக்கு அபினவுக்கு வந்து நாலாவது பிறந்த நாள். நீங்களுமே வந்து வாழ்த்துங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம். இன்று போல் என்றும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.